வணக்கம் தோழன் தோழிகளே, MANTRA சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகின்றோம் என்றால், திருப்பதி கோயிலை பற்றி மக்களுக்கு தெரியாத 10 சுவாரஸ்யமான உண்மைகள். திருப்பதி திருமலை தேவஸ்தானம் இந்தியாவின் மிகவும் பணக்கார மற்றும் மிகவும் மதிக்கப்படும் ஆலயங்களில் ஒன்றாங்க என்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் பொதுவாக அறியப்பட்ட அற்ப விஷயங்களை தாண்டி பல சுவாரஸ்யமான மாய உண்மைகள் உள்ளன. பாலாஜியின் சிலை உண்மையான முடியை அணிந்திருப்பது போன்றது அல்லது வழிபாட்டிற்கான புனித பொருட்கள் உள்ளூரிலிருந்து பெறப்பட்டவை அல்ல. இது எப்படி இருக்கும்? தெய்வத்தின் சிலை வியர்க்கும் தன்மையை கொண்டுள்ளது. இந்தியாவில் மிகவும் பிரபலமான ஆலயத்தை பற்றிய வேடிக்கையான மற்றும் மனதை மாற்றும் உண்மைகளுக்கு மேலும் படிக்கவும். அறியப்படாத கிராமத்தின் ரகசியம். thirupathi balaji கோயிலில் வைக்கப்பட்டுள்ள தெய்வங்களின் சடங்கு வழிபாட்டிற்காக பூக்கள், தெளிவுபடுத்தப்பட்ட வெண்ணெய், பால், வெண்ணெய் பால், புனித இலைகள் போன்றவை திருப்பதியிலிருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு வெளியிடப்படாத கிராமத்திலிருந்து பெறப்படுகின்றன. இந்த சிறிய கிராமத்தை அதன் சொந்த மக்களை தவிர வேறு யாரும் பார்த்ததில்லை அல்லது பார்வையிட்டதில்லை. தெய்வத்தின் சிலை மையத்தில் இல்லை. திருப்பதி பாலாஜியின் சிலை வைக்கப்பட்டுள்ள கருவறையின் மையத்தில் நிற்பது போல் தோன்றலாம். ஆனால் தொழில்நுட்ப ரீதியாக அது அப்படி இல்லை. சிலை உண்மையில் சன்னதியின் வலது மூலையில் வைக்கப்பட்டுள்ளது. பாலாஜியின் உண்மையான முடி. பகவான் பாலாஜி அணிந்திருக்கும் முடி பட்டு போன்றது, மென்மையானது, சிக்கலற்றது மற்றும் முற்றிலும் உண்மையானது. அந்த குறைபாடற்ற முடிகளுக்கு பின்னால் உள்ள கதை இப்படித்தான் செல்கிறது. பகவான் பாலாஜி பூமியில் தனது ஆட்சி காலத்தில் எதிர்பாராத ஒரு விபத்தில் தனது முடியில் சிலவற்றை இழந்தார். நீலாதேவி என்ற காந்தர்விக்க இளவரசி இந்த சம்பவத்தை விரைவாக கவனித்து தனது புகழ்பெற்ற மேனியின் ஒரு பகுதியை வெட்டினார். அவள் தன் வெட்டப்பட்ட முடியை கடவுளுக்கு பணிவுடன் சமர்ப்பித்து அதை அவரது தலையில் வைக்குமாறு கேட்டுக்கொண்டாள். அவளுடைய பக்தியால் மகிழ்ந்த கடவுள் அன்பான காணிக்கையை ஏற்று தனது சன்னதிக்கு வருகை தந்து தனது தலைமுடியை தனது காலடியில் தியாகம் செய்பவர்களுக்கு ஆசிர்வாதம் கிடைக்கும் என்று உறுதியளித்தார். அன்றிலிருந்து பக்தர்கள் தங்கள் ஆசைகள் நிறைவேறுவதற்கு முன்பும் அல்லது அதற்கு பிறகும் கோவிலில் தலையை மொட்டையடித்துக் கொள்வது வழக்கம். பாலாஜி சிலைக்கு பின்னால் கடல் அலைகள். நம்புவதற்கு நீங்கள் கேட்க விரும்பலாம், ஆனால் மாறாத உண்மை என்னவென்றால் சன்னதியில் வைக்கப்பட்டுள்ள தெய்வத்தின் உருவத்தின் பின்புறத்தில் ஒருவர் தனது காதை வைத்தால் மிகப்பெரிய கடல் அலைகளின் சத்தம் கேட்கும். நிரந்தரமாக ஏற்றப்படும் விளக்குகள். தெய்வீகத்திற்கான தீவிர பக்தரின் இதயத்தின் ஒளி ஒருபோதும் அணையாது. thirupathi balaji கோயிலின் கருவறையில் உள்ள தெய்வத்தின் சிலைக்கு முன் வைக்கப்படும் மண் விளக்குகளும் அணையாது. இந்த விளக்குகள் எப்போது ஏற்றப்பட்டன மற்றும் யார் ஏற்றினார்கள் என்பதை பற்றிய நம்பகமான பதிவுகள் எதுவும் இல்லை. அவை நீண்ட காலமாக எரிந்து வருகின்றன, தொடர்ந்து எரியும் என்பதை மட்டுமே அறியப்படுகிறது. வெங்கடேஸ்வர சுவாமி ஒரு காலத்தில் நிஜத்தில் தோன்றினார். நீண்ட காலம் முன்னால் 19ஆம் நூற்றாண்டில் ஒரு கொடூரமான குற்றத்தை செய்ததற்காக 12 பேருக்கு மரண தண்டனை விதித்தார். அவர்களில் 12 பேர் இறந்தவரை கழுத்தில் தொங்கவிடப்பட்டனர். இறந்த பிறகு இறந்த குற்றவாளிகளின் உடல் பாலாஜி கோயிலின் சுவர்களில் தொங்கவிடப்பட்டது. அந்த நேரத்தில்தான் தெய்வமே தோன்றினார். மூடு பனி மீட்ட சிலை. விவரிக்க முடியாத காரணத்தால் அதை உலர வைக்க பூசாரிகள் எவ்வளவு உழைத்தாலும் சிலையின் பின்புறம் எப்பொழுதும் ஈரமாகவே இருக்கும். வெர்பேடுவில் இறைவனுக்கு சமர்ப்பிக்கப்படும் பூர்தல். விதி புத்தகத்தின்படி கோயில் பூசாரிகள் காலை வழிபாட்டின் போது பாலாஜிக்கு வழங்கப்படும் பூக்களை கருப்பகுதி அல்லது கருவறையிலிருந்து வெளியே எறிவதில்லை. எனவே அவை சிலையின் பின்புறத்தில் பாயும் நீர்வீழ்ச்சிகளில் வீசப்படுகின்றன. ஆனாலும் பூசாரிகள் நாள் முழுவதும் புனித தெய்வத்தின் பின்புறத்தை பார்ப்பதை தவிர்க்கிறார்கள்.
ஆச்சரியப்படும் விதமாக நிராகரிக்கப்பட்ட பூக்கள் திருப்பதியிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஏர்பேடை என்று அழைக்கப்படும் இடத்தில் காணப்படலாம். சிலை வலுவான கெமிக்கல் ரியாக்ஷனிலிருந்து தப்பிப்பிழைக்கிறது. பச்சை கற்பூரம் அல்லது லவங்கப்பட்டை கற்பூர மரத்திலிருந்து பெறப்பட்ட பச்சை கற்பூரம் எந்த ஸ்டோன் மேலும் பூசப்படும் போது அது பொருளில் விரிகிறது மற்றும் பிளவங்களுக்கு வழிவகுக்கும் என்பது சயின்டிபிக்கலாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. ஆனாலும் ஸ்ரீ திருப்பதி பாலாஜியின் சிலை கற்பூரத்தின் ஆவியாகும் கெமிக்கல் ரியாக்ஷன்களை எதிர்க்கும் மற்றும் பெரும்பாலான நேரத்தில் அந்த பொருளால் பூசப்பட்டிருந்தாலும் எந்த அடையாளங்களையும் கொண்டிருக்காது. வேர்த்த தெய்வம் பாலாஜியின் உருவம் கல்லால் செதுக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் அது முழுவதும் உயிருடன் நிரம்பியுள்ளது மற்றும் மிகவும் உயிருடன் இருக்கிறது என்றால் அறிக்கைகளை நம்ப வேண்டும். கோயிலின் செங்குத்தான இடமாக இருந்தாலும் சிலை 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டை வெப்பநிலையை நிராபிக்கிறது. அபிஷேகம் என்று அழைக்கப்படும் புனித நீராட்டிற்கு பிறகு ஒவ்வொரு காலையிலும் பாலாஜியின் உருவத்தில் வேர்வை துளிகள் தோன்றுகின்றன மற்றும் அவற்றை பூசாரிகள் பட்டுத் துணியால் துடைக்க வேண்டும். வியாழக்கிழமைகளில் பூசாரிகள் ஆலய நீடிப்புகளுக்காக சிலையின் அலங்காரங்களை அகற்றும்போது அவை சில வகையான வெப்பமுணர்வுடன் வெளியேறினர். இதுபோன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.